வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் பதினாறு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் மனிதனும் இறைவனும் என்று பேசுகிறார். அதிலே மனிதனுடைய பெருமையைத்தான் பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். பொதுவாக இறைநிலை அல்லது இறைவன் என்பது குறித்து பேசும்போது அதனுடைய சிறப்பு அம்சங்களாக பின்வருவனவற்றை குறிப்பிடுவார்கள். அதாவது, இறைநிலை எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது, இறைநிலை தன்னுள்ளே எல்லா ஆற்றலையும் பெற்றுள்ளது, இறைநிலை எல்லாவற்றையும் அறிந்ததாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அதாவது ஆம்னிபொட்டன்ட், ஆம்னிபிரசன்ட், ஆம்னிசைண்ட் என்று குறிப்பிடுவார்கள். மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அந்த வகையிலே இறைநிலையை விட, இறைவனை விட மனிதன் ஒருபடி மேலானவன். மனிதன் இறைநிலையின் எல்லா தன்மைகளையும் ஒருங்கே பெற்றிருக்கிற நடமாடும் தெய்வம் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் பாருங்கள், அந்த தெய்வத்திடம் தெரிந்தோ தெரியாமலோ கலங்கங்கள் வந்து சேர்ந்து விட்டிருக்கின்றன. அந்த கலங்கங்களால் இறைத்தன்மை மாறி கொஞ்சம் மிருகத்தன்மை கூடி நடமாடிக்கொண்டிருக்கிற நிலையில் மனிதகுலம் இருக்கிறது. அது போக்க வேண்டுமென்றால் தானே தன்னுடைய உயிரின் மூலத்தை, ஆதி மூலத்தை, இறைநிலையை தெளிந்து உணர முயற்சித்தல் வேண்டும். அப்படி முயற்சிக்கும் போது முழுமையான இறைத்தன்மையோடு மனிதன் திகழ முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி முயன்று ஒவ்வொரு மனிதனும் தன்னிடம் உள்ள மிருகத்தன்மையை கரைத்துவிட்டு, தன்முனைப்பை கரைத்துவிட்டு, ஆணவத்தை கரைத்துவிட்டு இறைநிலையோடு தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிற அந்த நிலையில் முன்னேறினால், தவத்தினால், அகத்தவத்தால், தொடர்ந்த உடற்பயிற்சியினால் எய்திவிட்டால் அவனிடமிருந்து பாவப்பதிவுகள் நீங்கி, கலங்கங்கள் நீங்கி முழுமையாக மனிதனாக, அடுத்தவரிடம் பரிவு காட்டுகிற மனிதனாக, கருணை காட்டுகிற மனிதனாக, நல்லனவே செய்கிற மனிதனாக அவன் முழுமையான இறைநிலையாகவே மாறிவிடக்கூடும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் குறிப்பிடுகிற அந்த செய்தி உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்த இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.